வாழ்க வையகம், வாழ்க வையகம். குரு வாழ்க, குருவே துணை. இரண்டாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு அகநோக்கம். அகம் நோக்கி நின்றறிவே நான் என உணர்ந்து, இகம் நோக்கி எண்ணற்ற ஜீவ இன நிலை உணர்ந்து, அகம் நோக்கி நின்றறிவே நான் என உணர்ந்து, இகம் நோக்கி எண்ணற்ற ஜீவ இன நிலையுணர்ந்து, சுகதுக்க தோற்றம் பெருக்கம் மாற்றம் அறிந்தால் ஜெகமெங்கும் அவனுடைய சித்தாகவே தோன்றும். ஜெகமெங்கும் அவனுடைய சித்தாகவே தோன்றும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். 18/12/1957 நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி. அகநோக்கம். அகம் நோக்கி நின்று அறிவே நான் என உணர்ந்து, இகம் நோக்கி எண்ணற்ற ஜீவ இன நிலையுணர்ந்து, சுக துக்க தோற்றம் பெருக்கம் மாற்றம் அறிந்தால் ஜெகமெங்கும் அவனுடைய சித்தாகவே தோன்றும் அப்படிங்கிறாங்க குரு. முதல்ல அகம்புறம்னா என்னங்க? நாம் வெளியிலே பார்த்துட்டு இருந்தால், வெளியில் இருக்கிறத பார்த்தா புறம் போக்கா நம்ம பார்வை இருக்கும். கண்ணை மூடி நம்ம உடம்புக்குள்ளே நமக்குள்ளேயே பார்த்தா அகநோக்கம், அவ்வளோதானே. அப்போ தானே அறிவு நான் என உணர முடியும், சரிங்களா? அப்போ உங்கள் எல்லாருக்குமே இன்னொன்று தெரிஞ்சது தாங்க, எந்த பொருளை எடுத்தாலும் அதில் விண் இருக்கும். விண்கள் சேர்ந்து தான் எல்லா பொருளும் உருவாச்சு. அப்போ விண் இல்லாத பொருள் இல்லை, இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் எந்த ஒரு பொருள் சுற்றினாலும் மையத்தில் சுழலாத ஒரு இடம் இருக்குங்க. அதையும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சக்கரம் சுற்றுதுன்னா நடுவில் உள்ள சென்ட்ரு பாயிண்ட்டு சுழலாது. அதனை சுத்த வெளி, இருப்பு நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு விண் சுற்றுது அப்படின்னாலும் அதிலிருந்து ஒரு அலை வரும். ஒரு ஃபேன் சுற்றுனா அதிலிருந்து ஒரு அலை வருது இல்லையா, அந்த மாதிரி. அப்போ ஒரு விண் துகள் சுழலுது அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய அலை எதில் போயிங்க விழும், மோதும்? அந்த சுத்த வெளி, இருப்பு நிலை, அந்த ஸ்பேஸில் போய் மோதும். அப்படி மோதும் போது மூணாவதாக அந்த சுத்த வெளியும் விண்ணிலிருந்து வரக்கூடிய அலையும் சேர்ந்து உரசும் போது மூணாவதாக வரக்கூடிய ஒரு பொருள் காந்தம். அதுதான் அங்கே உற்பத்தி ஆகும். அது நம்ம உடம்புல இருக்குதுங்க காந்தம். ஏன் எப்படின்னா, இப்போ ஒரு காந்தத்தை எடுத்துக்கங்களேன், அதுக்கு கீழே வரிசையாக ஒரு 4-5 குண்டூசி அப்படியே ஒன்றுக்கு கீழே ஒன்றுக்கு கீழே வச்சிங்கன்னா பிடிச்சிக்கும். இப்போ காந்தத்துக்கு பக்கத்தில் இருக்க ஊசியை கையில் பிடிச்சிச்சு காந்தத்தை எடுத்துட்டிங்க அப்படின்னா ஊசி கீழே விழுந்துடும். ஏன்னா அந்த காந்த திணிவு அந்த ஊசியில் இல்லை இப்போ. அதே மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்க காந்தம் ஒரு செல் இன்னொரு செல்லை ஈர்த்து பிடிச்சிட்ருக்குங்க. அதனால தான் முழு தோற்றமாக நாம் இருக்கோம். அப்போ இந்த இருப்பு நிலை அறிவுன்னு சொல்லப்படுது. அந்த இருப்பு நிலை தான் இதை இயக்கி கொண்டு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மனம் அலை வடிவத்தில் இருக்குது, அலையாக இருக்குது. இதை அறிவு உணர்ந்துக்கும். ஏன்னா இந்த மனமாக இருக்கக்கூடிய அலை இருக்கு இல்லைங்களா, இதை என்ன சொல்கிறாங்க மகான், உயிரின் படர்க்கை நிலையே மனம். உயிர்னா உடம்புக்குள்ளே இருக்க விண் துகள்கள், தனித்து இயங்கக்கூடிய விண் துகள்கள் உயிர் அப்படின்னு அழைக்கப்படுதுங்கிறாங்க. அப்போ அந்த உயிர் எனும் விண் சுழலும் போது ஒரு அலை வருது இல்லையா, அதுதான் மனமாக செயல்படுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாம் ஒரு பொருளை தொடுறோம், கையில் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டோ அல்லது நம்ம கையை நீட்டி விரலை கொண்டு ஒரு பொருளை தொடுறோம். ஆனால் என்ன சொல்கிறோம், நான் தொட்டுட்டேன் அதை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு நம்ம விரலோ நம்மளோட கையோ அதுக்கு கருவியாக இருந்தது, அதை நம்ம சொல்ல மாட்டோம். இதே மாதிரி அறிவுக்கு கருவியாக படர்க்கை நிலையில் மனம் வேலை பார்த்துட்ருக்குங்க, அறிவுக்கு ஹெல்ப் பண்ணுது. எப்படின்னா படர்க்கை நிலைனா இந்த பரங்கி கொடி பூசணி கொடியெல்லாம் நேராக வளராது, அப்படியே படர்ந்து படர்ந்து எல்லா இடத்துலையும் விரிஞ்சு படர்ந்து காய் காய்க்கும். அது மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். ஆழ்கடல் நீர் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப அமைதியாக இருக்கும். இப்போ கரையில் அலை அடிச்சுட்டே இருக்குது. அந்த அலை வந்து கரை ஓரத்தில் இருக்க பொருளை தொட்டு தழுவி மீண்டும் கடலுக்குள்ளே போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஆழ்கடல் நீருக்கு தெரியும் தானே, கரையில் நாம் அலையாக இருந்து எதையெல்லாம் தொட்டோம் அப்படிங்கிறது இந்த தண்ணீருக்கு தெரியும் தானே. அதே போல தான் இந்த மன அலையை கொண்டு தான் எந்த அலையோடு மோதும் போதும் அந்த உணர்வு வருது. இப்படி எல்லாத்தையும் உணரக்கூடியது யாருன்னு அறிவுங்க, அவ்வளோதான். இந்த அலைக்கு 5 வகையான தன்மைகள் இருக்குது. மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவல், இரண்டுக்கும் இடையே மாறி மாறி ஓடுதல். Glass, reflection, refraction, penetration and interaction அப்படின்னு 5 வகை அலை தன்மைகள் இருக்குது. இதை பற்றி விரிவாக அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம மன அலையை செலுத்தினா ஒரு பொருள் மீது அப்படின்னா அறிவால் அதை உணர்ந்துக்க முடியும். அப்போ நம்ம அந்த அறிவையே அறிஞ்சிக்கிட்டோம், அறிவையே உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அறிவே தான் நானாக வந்திருக்கு. ஆனால் என் மனசு கிடையாது, உடம்பு இல்லை, உயிர் இல்லை, அறிவு தான் நானாக பிறந்திருக்கு. அந்த அறிவு ஒரு விண்ணின் மையத்தில் இருக்கக்கூடிய நடு மையப்புள்ளி தான். அதுதான் இருப்பு நிலை, அதுதான் தெய்வம்.
இந்த அறிவு வெளியில் இருக்கக்கூடிய சுத்த வெளியோடு கலந்து தாங்க இருக்கும். அதற்கு அப்பால இறைநிலையோடும் ஒட்டி தான் இருக்கும். போக போக பிரபஞ்சத்தை எல்லாம் தாண்டி அந்த சுத்த வெளியோடு கலந்து தான் இருக்குது. அதுதான் விண்ணோட மையத்தில் சிவமாக இருக்கின்றது. இயங்கக்கூடிய பிரபஞ்சம் முழுவதுமே சக்தி சிவமாக இருக்கிறது. அதை தாண்டி இருப்பு நிலையில் சதா சிவமாக இருக்கிறது. இந்த மூணுமே சுத்தவெளி தான். இந்த மூன்று சுத்தவெளியும் சேர்ந்தது தான் முப்பால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பரம அணு டஸ்ட் பார்ட்டிக்கல் அப்படியே பரம அணு முதல் கொண்டு பம்பரம் போல் வானத்தில் பாருங்கள், எத்தனையோ கோள்களும் நட்சத்திரங்களும் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இன்னொரு கோள்களையும் சுற்றிக்கிட்டு எல்லாம் சேர்ந்து சுத்த வெளியில் மிதந்து உருண்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த காட்சியை பார்த்த பிறகு அவன்தான் இறைவன் அப்படின்னு உணரணுங்க. உணரணுமா இல்லையா? இந்த இறைநிலையை சுத்த வெளியாக உள்ள மெய்ப்பொருளை உணர்ந்தாதான் மனசே விரியும், எக்ஸ்பேண்ட் ஆகும். இந்த உலகம் எவ்வளவு வலு உள்ளதாக இருக்குங்க, ஸ்ட்ராங்காக, அத்தனை வெயிட்டு அந்த உலகம். அதை தூக்கிக்கிட்டு அந்தரத்தில் தன்னைத்தானே வேற வேகமாக சுற்றிக்குது. யார் சுற்றுறாங்க? சுத்த வெளி தாங்க சுத்த வைக்குது அதை. ஏன்னா அதில் வேகம், விவேகம், ஃபோர்ஸ், இன்னொன்று கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற தன்மைகள் இன்பில்டாக இருக்குது, அடக்கமாக இருக்குது அதில். அப்போ வேகம் அப்படிங்கிறது விண்ணாக சக்தியாக மலர்ந்து வந்துருச்சு. அதை மீண்டும் அதே சுத்த வெளியோட அதில் சுழலை வச்சு அந்த விண்ணை அதுவும் சுற்றும். அதே போல் நிறைய விண்கள் சேர்ந்து சேர்ந்து சுற்றுது இல்லையா? அந்த தொகுப்பு எல்லாம் சுழலும் போது இந்த பேரியக்க மண்டலம் முழுவதையும் முறையாக சுத்தவிட்டு அதை பாதுகாப்பாக இயக்கி கொண்டு காத்து கொண்டு இருப்பதே ஸ்பேஸ் எனும் அறிவு, சுத்தவெளி எனும் அறிவு தாங்க. அதுதான் அறிவு. அதற்கு அறிவு, ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன். இந்த வேகம் விவேகம் ஏன் மனிதனோட மனசுக்கு தெரியல அப்படின்னா, நாம் கண்ணால் பார்த்தா ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடு இது தூரம் பார்க்கலாமா? ஒரு தொலைநோக்கு கருவியை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக தெரியும். 50 மைல் 60 மைல் கூட பார்க்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு கோணத்தில் தான் தெரியும். இப்போ சுத்த வெளியை முழுமையாக நம்மளால் பார்க்க முடியுமா? நம்ம கண்ணை வச்சு ஃபுல்லாக எல்லா சுத்த வெளியும் பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா? யானையை ஒரு எறும்பு கடிக்குது. அப்போ அந்த யானையை வந்து இந்த எறும்பு முழு உருவத்தோடு பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அதே போல் கண்ணால் பார்ப்பதை மட்டும்தான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னா எதையுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஆறாவது அறிவுக்கு வேலையே இல்லாமல் போயிடும். கண்ணால் பார்ப்பதற்கு அப்பால் எல்லாத்துக்கும் மூல காரணமாக உள்ள பொருளை இந்த அனுமானமாக உணர்ந்து கொண்டு அதை ஒட்டி தான் எல்லா பொருட்களோட இயக்கத்தை ஆராய்ச்சி செய்து அதை நிர்ணயிக்கக்கூடிய அறிவு தான் ஆறாவது அறிவு. அது வேலையே அதுதான். இது பரு உடம்புக்குள்ளே இது இல்லாமல் நுண்ணுடல், அதான் அந்த காந்த உடல், காற்று, ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காந்த ஓட்டம் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? இந்த ஓட்டங்கள் எல்லாம் ஒரே ஸ்பீடாக ஓடும். அப்படி ஒவ்வொரு ஓட்டத்துலேயும் வேறுபாடு இருக்குது இல்லையா? அப்போ ஒரு ஓட்டத்தின் மீது இன்னொரு ஓட்டம் ஓடி போய் உரசும் போது, மோதும் போது உரசல்கள் ஏற்படும். அந்த உரசல்களை காந்தத்தில் இருக்கக்கூடிய இந்த மனம் அலையாக தானே இருக்குது. மனம் அப்படிங்கிற அலை உணர்வாக பெறுது. அப்போ உரசுனா உணர்வு. அந்த உரசல்கள் சமமாக இருந்துச்சுன்னா அமைதி கிடைக்கும், நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கொஞ்சம் தூண்டி விட்டால் அது இன்ப உணர்வு. இப்போ நிறைய தூண்டிட்டாங்க அந்த உரசலை அப்படின்னா காந்தம் வந்து ஷார்ட் சர்க்கியூட் மின்சாரமாக மாறி மின்குறுக்கு ஏற்பட்டு அது துன்ப உணர்வாக மாறிடுங்க. இந்த தூண்டுதல் யாருமே தூண்ட வேணாம். அது அமைதி நிலையில் மன அலையோட ஸ்பீடு குறைஞ்சி அது ஈர்ப்பு நிலையை சுத்தவெளியை நோக்கி நெருங்குமானால் இயற்கை ரகசியங்கள் சீக்கிரட்டெல்லாம் மனசுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுதாங்க பேரின்பமாகும். இவ்வளோதான் ரகசியம். இந்நிலையில தான் அந்த விண் முதல் மண் வரை மனிதனோட மனசு வரை இருக்கக்கூடிய அனைத்துமே அவனே அப்படிங்கிறது விளங்கும் ஒவ்வொருவருக்கும். இந்த நிலைமைக்கு மனம் விரியணும். இதெல்லாம் அவனின் திருவிளையாடலே, இந்த உலகமே ஒரு திருவிளையாடலே அப்படிங்கிறது அப்போ தான் விளங்கும். ஏன்னா சுத்தவெளி தான் விண்ணாக வருது. விண் சுற்றும் போது வந்த விரிவலை காந்தமாக மாறிடுச்சு. அந்த விண் சேர்ற அடர்த்திக்கு ஏற்ப விண்கள் கூடுகிற நெருக்கத்திற்கு ஏற்ப 5 பௌதிக பொருளான நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் வந்துருச்சு. அதிலிருந்து உணர்வுகளான அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் வந்துருச்சு. இதை உணரும் போது உண்மை உணர்வான மெய் உணர்வு வரும். நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து உயிர்களாக பெருகி
அக அறிவாக உடலின் உட்புறம் அமைந்து நம்மை இயக்கி கொண்டு காத்து கொண்டு முடித்து கொண்டும் வருகின்றது.
நம்மை முடித்தும் வைக்கிறது. ஜெகமே அவனே என்று கூறி இதை கேட்ட அன்பு உள்ளங்களுக்கும் வாய்ப்பளித்த இறை குருவுக்கும் நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.